Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹேர் டை. இந்த ஹேர் டை வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இந்த ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப எளிமையான முறையில் தான். இதில் ஒரு பொருள் ஆட் பண்ணுறோம். இதை போடுறனால உங்களோட நரைமுடிகள் வந்து சீக்கிரமே கருமையாக மாறிடுது. இது போட்டுகிட்டே இருக்கிறதுக்கு உங்களோட நரைமுடி முழுவதுமே கருமையாயிருது. உங்களுக்கு நரைமுடி அதிகமாகாமல் இருக்கிறதும் இது தடுக்கப்படுது. இதை போடுறனால உங்களுக்கு இளநரை முற்றிலுமே தடுக்கப்படுது. முதுநரையும் உங்களுக்கு தடுக்கப்படுது. உங்களுக்கு முடிவுதிரு பிரச்சனையும் தீருது. வழுக்கியான இடத்துல கூட உங்களுக்கு முடி வளருது. பொடுகு தொல்லையும் தீர்க்கப்படுது. உங்களோட முடி நல்லா கருமையாக அடர்த்தியாக வளர்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. முடி உதிர்வு பிரச்சனையும் தீர்ந்து அடர்த்தியாக வளர்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. நம்ம எப்படி இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், நான் ஒரு இரும்பு கடாய் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட இரும்பு கடாய் இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லாட்டி நீங்கள் சாதாரண பாத்திரம் யூஸ் பண்ணலாம். இரும்பு கடாயை யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு அதில் இரும்பு சத்து கிடைக்குது. அதனால் உங்களுக்கு முடிவுதிரு பிரச்சனையும் தீருது. உங்களோட நரைமுடிகள்லாம் கருமையாக மாறுறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. சரி, நம்ம இப்போது ஒரு இரும்பு கடாய் எடுத்திருக்கோம். இதில் வந்து ஃபஸ்ட்டு இன்க்ரீடியன்ட்ஸ் என்னன்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இதில் வெந்தயத்தூள் தான் எடுத்திருக்கோம். இது வந்து வெந்தயத்தை நீங்கள் காய வச்சு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இல்லாட்டி நாட்டு மருந்து கடைகளில் கூட உங்களுக்கு கிடைக்கும். இது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்தது வந்து நம்ம இதில் மருதாணி பொடி தான் சேர்த்துறோம். இந்த மருதாணி பொடியில் 9 வகையான இன்க்ரீடியன்ட்ஸ் நான் சேர்த்துருக்கேன். அந்த பொடி தான் யூஸ் பண்ணுறேன். இது உங்களுக்கு வேணுனாலும் WhatsApp Number நான் கொடுத்துருக்கேன், என்னை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இல்லாட்டி உங்களுக்கு இது வேண்டாம்னா நீங்கள் வெறும் மருதாணி கூட இதில் யூஸ் பண்ணிக்கலாம். அது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இது வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நம்ம மருதாணி பொடியை போட்டுக்கலாம். இந்த மருதாணி பொடியில் நான் சங்குப்பூ, செம்பருத்தி, கங்கா துளசி, முருங்கைத்தழை, கருவேப்பிள்ளை, வேப்பிள்ளை, மருதாணி, நெல்லிக்காய், கரிசலாங்கண்ணி இது எல்லாமே இதில் நான் சேர்த்துருக்கிறேன். இதில் போட்ட இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே இயற்கையானதாக. நம்ம முடி வளர்ச்சிக்கும் நல்ல முடி வந்து கருமையாக வளர்கிறதுக்கும் இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இப்போ ரெண்டே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். அடுத்தது இதில் ஒரு முக்கியமானது ஒன்று நம்ம எடுத்திருக்கோம். இதுதான் நம்மளோட நரைமுடிகளை வந்து சீக்கிரமே கருமையாக மாற்றுறதுக்கும் நிரந்தரமாக கருமையாக்கிறதுக்கும் இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இது வந்து நான் வாழைப்பழத்தோல் தான் எடுத்திருக்கேன். இது வந்து வாழைப்பழத்தோலை எடுத்து கட் பண்ணி ஒரு நாள் நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். வெளியே வைக்க வேண்டாம். நீங்கள் எடுத்து வச்சோன்னே உங்களுக்கு இது மாதிரி கருப்பு நிறமாக மாறிடும். ஒரு நாள் வச்சுட்டு தான் நம்ம இதை யூஸ் பண்ணுறோம். உடனே யூஸ் பண்ணலாம். ஆனால் ஒரு நாள் வச்சுட்டு நீங்கள் யூஸ் பண்ணும்போது அதோட நிறம் வந்து நல்லா உங்களுக்கு கருப்பு கலரில் கிடைக்கும். உங்களோட நரைமுடிகளும் சீக்கிரம் கருமையாக மாறுறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இப்போ நான் வந்து இது ஒரு 3 வாழைப்பழத்தோலை நான் எடுத்து கட் பண்ணி ஒரு நாள் வெளியே வச்சுட்டு, அதாவது ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் தான் நான் இதை யூஸ் பண்ணுறேன். வாழை மரத்துலேருந்து கிடைக்கிற அந்த சாறு எல்லாமே நல்ல ஒரு கரையை உண்டு பண்ணுறது தான் அது. அதனால் நம்ம இந்த வாழைப்பழ தோலை நம்ம எடுத்து இந்த ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறோம். இதில் இருக்கிற அந்த சாறு வந்து உங்களுக்கு நல்லா அந்த நரைமுடிகளில் அந்த கருமைத்தன்மையை ஒட்டுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டுட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ இந்த விழுதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். அந்த சாறு மட்டும் நம்மளுக்கு போதுமானது. இந்த சாறு தான் நம்ம நரைமுடிகளில் வந்து அந்த ஹேர் டை போடும்போது நல்லா நிரந்தரமாக ஒட்டுறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இது நம்ம ஒரு 15 டேஸ் ஒன்ஸ் நம்ம இது மாதிரி யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது உங்களோட நரைமுடி முழுவதுமே கருமையாக மாறிடும். உங்களுக்கு வந்து அதிகமான நரைமுடியும் வராமலும் தடுக்கும். நம்ம இப்போது நல்லா வடிகட்டி எடுத்துட்டோம். அந்த சக்கையை நம்ம செடிகளில் போட்டுடலாம். இப்போ பாருங்கள், இந்த சாறு எடுத்துகிட்டு நம்ம இந்த வெந்தயமும் மருதாணி பொடியும் போட்டிருக்கோம்ல, அதில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். கட்டிகளே இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். நீங்கள் இருக்கிற இந்த தண்ணியில் வந்து பாதி அளவு தண்ணியை நீங்கள் இப்போ யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். வாழைப்பழ தோலில் இருக்கிற சத்து வந்து நம்ம முடி வளர்ச்சிக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. நம்ம இந்த ஹேர் டையை போடுறதுக்கு நம்ம நரைமுடிகளில் நல்லா அந்த கலர் ஒட்டுறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இப்போ பாருங்கள், நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். கட்டிகளே இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம ஸ்டவ்வில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் வச்சு சூடுபடுத்திடலாம். சூடுபடுத்தும் போது அந்த ஹேர் டையோட கலர் வந்து இன்னுமே நல்லா டார்க் ஆகும். அதுக்கு தான் இப்போ பாருங்கள், ஒரு கொதி வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த அளவு இருந்தால் போதும். இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு மூடி ஒரு நைட் நல்லா ஊறட்டும். ஊறினோன்னா அப்புறம் நெக்ஸ்ட் டே என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மீதி இருக்கிற இந்த தண்ணியை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நாளைக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒரு நைட் நல்லா ஊறிடுச்சு. நல்லாவே அந்த கலர் பாருங்கள், நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு, பிளாக் கலரே ஆயிடுச்சு. நம்ம இந்த வாழைப்பழ தோலோட சாறை எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் நம்ம இதில் ஃபுல்லாக ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம திருப்பியும் ஸ்டவ்வில் வச்சு ஒரு கொதி கொதிக்க வச்சிடலாம். இது வந்து உங்களுக்கு இன்னுமே கலர் சேஞ்ச் ஆகும். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இந்த அளவு வந்தோன்னே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அப்புறம் இது ஒரு வெது வெதுப்பான நிலைக்கு வந்தோன்னே நம்ம அதுக்கு அடுத்தது நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்குது. நம்ம வேறு பவுலுக்கு அதை மாற்றிக்கலாம். இது ப்ரிப்பேர் பண்ணுறது மிக எளிமையான முறை தான். இது எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடியதாக. நம்ம பழத்தோலை நம்ம தூக்கி தான் வெளியே வீசுவோம். ஆனால் அதில் வந்து நிறைய நன்மைகள் இருக்குது. நம்ம ஹேர் டை கூட இது ரொம்ப ஹெல்ப் ஆகுது. பாருங்கள், நம்ம இந்த ஹேர் டை இதில் போட்டுட்டோம். இப்போ நம்ம எப்படி தலையில் அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
பாருங்கள், இந்த ஹேர் டை போடுறதுக்கு முன்னாடி நம்ம ஹேர் வாஷ் பண்ணியிருக்கணும். நம்ம தலைகளில் வந்து எண்ணெய் பிசுக்கு அழுக்கெல்லாம் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம ஃபுல்லாக எல்லா முடிகளையுமே அப்ளை பண்ண, எல்லா முடிகளுமே நீங்கள் அப்ளை பண்ணலாம். நரைமுடி இருக்கிற இடத்துல மட்டும் இல்லை, எல்லா முடிகளையும் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு வந்து அதிகமான நரைமுடியும் வராது. வந்த நரைமுடிகள் எல்லாமே கருமையாக மாறிடும். இதனால் இது மாதிரி நீங்கள் ஒரு 15 டேஸ்க்கு ஒன்ஸ் நீங்கள் போடுங்க. ஒரு 2-3 மந்த்ஸ்லேயே உங்களுக்கு நரைமுடி முழுவதுமே மாறி நல்லா கருமையாயிரும். இப்போ பாருங்கள், நான் நரைமுடி ஃபுல்லுமே அப்ளை பண்ணிட்டேன். இது 1 ஹவருக்கு நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிடலாம். நீங்கள் சீயக்காய் ஷாம்பெல்லாம் போட வேண்டாம். பாருங்கள், வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். உங்கள் முடியும் நல்லா சைனிங்காக இருக்கும். நம்ம வெந்தயம்லாம் போடுறதுனால அந்த பொடுகு தொல்லை இருக்காது. நல்ல ஒரு குளிர்ச்சி இருக்கிறனால உங்களுக்கு நிறைய முடி பிரச்சனை இருக்காது, முடி உதிர்வு பிரச்சனையும் இருக்காது. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நரைமுடி பிரச்சனையே வரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா இது மாதிரி இயற்கையான முறையில் நீங்கள் ஹேர் டையை போடும்போது உங்களுக்கு நரைமுடி பிரச்சனையே வராது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்து thank you.